ஏல, சுதந்திரம் அடைஞ்சி காந்திய சுட்டு கொன்ன உடனே பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் நேருவுக்கு ஒரு தந்தி கொடுத்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாரு தெரியுமா? 40 வருஷமா நேரடி எதிரியாக இருந்த காந்தியவே நாங்கள் கொல்ல நினைக்கவில்லை. சுதந்திரம் கொடுத்து 5 மாசத்துல நீங்க காந்தியை கொன்னுட்டீங்களே, இதுதான் உங்க நாட்டு மதவெறி அப்படின்னு சொன்னாரு. தெரியுமா? சரித்திரம் தெரியாத கழுசடைகளா.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
ನಾನು ರಿಸೈಡ್ ಮಾಡಿದ ದಿವಸ ಹೇಳಿದ್ದೀನಿ sir, I'm always proud Kannadiga. ಹುಟ್ಟಿದ ಬೇರೆ ಕಡೆ ಇರಬಹುದು.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ನಾನು ಬಹುಶಃ ತಮಿಳ್ನಾட்டிಲಿருந்து ಹುಟ್ಟಿ ನಾನು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಕರ್ನಾಟಕ ಬರುವಾಗ ತಮಿಳ್ನಾಡಿನಲ್ಲಿ ಒಂದು 300 ಜನ ನನ್ನ ಬಗ್ಗೆ ಗೊತ್ತಿರಬಹುದು. ಸ್ಕೂಲ್ನಲ್ಲಿ ಜೊತೆಗೆ ಓದಿದವರು, ಕಾಲೇಜ್ನಲ್ಲಿ ಜೊತೆಗೆ ಓದಿದವರು. ಸೊ ಕರ್ನಾಟಕ ಬಂದ ಮೇಲೆ ತಾವು ನಾನು ಕೆಲಸ ಮಾಡಿದ ಮಾತ್ರ ತಾವು ನೋಡಿದ್ದೀರ. ನಾನು ತಮಿಳ್ನಾಡು ನೋಡಿಲ್ಲ, ಕಾವೇರಿ ಇಶ್ಯೂ ನೋಡಿಲ್ಲ, ಬೇರೆ ಏನು ಇಶ್ಯೂ ಕೂಡ ನೋಡಿಲ್ಲ. ಕೆಲವು ಇಶ್ಯೂ ಎಮೋಷನ್ ಇಶ್ಯೂಸ್ ಇರ್ತದೆ. ಬಟ್ ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ನನಗೂ ಒಂದು ಪ್ರೊಫೆಷನಲ್ ಪೊಲೀಸರ್ ಆಫೀಸರ್ ಆಗಿ, ಅಣ್ಣಾಮಲೈಯಾಗಿ ತಾವು ಒಪ್ಕೊಂಡಿದ್ರೆ. ಬಹುಶಃ ನನ್ನ ಸ್ಟೇಟ್ನಲ್ಲಿ ಕೂಡ ಈ ಥರ ಅವರು ಮರ್ಯಾದೆ ನನಗೆ ಕೊಟ್ಟಿರ್ತಾರ ನಾನು ನಂಬಲ್ಲ. ಸೊ ಟಿಲ್ I die, ನನ್ನ ಬಾಡಿದಲ್ಲಿ ಲಾಸ್ಟ್ ಬ್ರೆತ್ ಇರುವ ತನಕ I am a proud Kannadiga sir. ಸುಮ್ಮನೆ ಸ್ಟೇಜ್ನಲ್ಲಿ ಹೇಳ್ಬೇಕೇನಿಲ್ಲ, ಅದರಲ್ಲಿ ಎರಡು ವಿಷಯ ಇಲ್ಲ. So thank you so much sir.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
திருவாச்சூர் கோவில்ல சீரமைப்பு பணிக்காக, கோவில் சீரமைப்பு பணிக்காக கார்த்திக் கோபிநாத் வந்து நிதி மோசடி பண்ணியிருக்காருன்றதுக்காக.
முதல்ல கார்த்திக் கோபிநாத் யாருன்னு சொல்லுங்க. ஏன்னா நீங்க கேட்க ஒரு
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பிரசிடண்டா பிரைம் மினிஸ்டர்னு சொல்லணும். ஓகே அண்ணா, அதாவது ரெண்டு விஷயம் அதுல. இப்ப தமிழகத்துல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அப்படியே ஒரு வீடியோல உட்கார்ந்து ஒரு லைக்கு ஒரு ஃபேஸ்புக்ல வந்து ஃபார்வர்டு பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய அடிக்ஷன் ஆயிடுச்சு நிறைய பேர்த்துக்கு. இப்ப இல்ல கார்த்திக் கோபிநாத் யாருன்னு தான் நான் முதல்ல கேட்டேன். Who is that person? ஒரு தேசிய கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு மனிதன் வச்சுக்கலாம். அவருக்கு அண்ணாமலைக்கு என்ன சம்பந்தம்? அவர் ஒரு சிறுவாச்சூர் கோயிலை புனரமைக்கிறதுக்காக அவர் எங்கேயோ பணம் வாங்கியிருக்கார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அந்த பணத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? இதுனா 1000 கோடியா, 10,000 கோடியா, 2000 கோடியா, 3000 கோடி, என்ன ப்ரூஃப், என்ன அலிகேஷன், இது என்ன சொல்ல வர்றீங்க? அந்த பணம் எங்க வந்துச்சு, அந்த பணம் எங்க போச்சு, யார் அக்கௌண்ட்டுக்கு போச்சு, அதெல்லாம் சொல்லுங்க.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அண்ணே, மோடி அவர்களை தமிழன்னு சொன்னா தமிழ்நாட்டில் பிறந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ் உணர்வும் தமிழ் பாசமும் யாருக்கு இருக்கோ அவங்களும் தமிழர் தான்.
அவதான் அவதான், வா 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 வா. இனிமேல் இவன் ஆளு எவனா பாத்தீங்கன்னா கொட்டையை வெட்டிடுவேன்.
இன்னைக்கு ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க எல்லாம் தமிழர்னு சொல்றாங்க. ஏன் குஜராத்ல பிறந்த ஒருத்தர் தமிழ் பற்றோடு ஏன் தமிழர்னு சொல்லக்கூடாது?
கக்கு கக்கு கக்கிருப்பா, கக்கிரு ரொம்ப நல்லது.
என்ன கக்கா?
கக்குறதுனா கக்கிரணும்.
எதடா கக்க சொல்ற?
கக்குடா.
என்னதுடா
கக்கு சொல்ற? கக்குடா சொல்றேன். கக்கியாச்சா?
என்ன
பூரா வன்மம். வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டினா போதும்ல, தெரியும்ல.
ஏங்க நான் சொல்றது கரெக்ட் தான். திமுக அமைச்சரவையில 35 அமைச்சரை பாருங்க, எத்தனை பேருடைய பூர்வீகம் தமிழ்நாடு? நீங்க சொல்ற அதே பவுண்டரியை நான் எடுத்துக்கிறேன். 35 அமைச்சர்கள்ல எத்தனை பேர்த்தனுடைய பூர்வீகம் தமிழ்நாடு? எத்தனை பேர் வீட்டுல தமிழ் மொழி பேசுறாங்க திமுக அமைச்சர்கள்? அதுக்குள்ள போக விரும்பல. அதுக்குள்ள போனா தமிழக அரசியலை மாத்தி புரட்டி போட்டு வேற டாபிக் போகணும். அதனால நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். நான் சொல்வது ஓங்கோலிலிருந்து வந்து தமிழ்நாட்டுக்காரன் நீங்க ஏமாத்திட்டு இருக்காங்க. குஜராத்திலே பிறந்த மோடி அவர்கள் தமிழ் பெருமையும் கலாச்சாரம் பேசுற ஒரு தமிழர் கிடையாதானே? கண்டிப்பா தமிழர், என்ன மாற்று கருத்து?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சு?
டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் சுத்துறாங்க. டெல்டாக்காரன் என்று சொல்வதை விட மோடி அவர்கள் இன்னைக்கு டெல்டாக்காரன். அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம் டெல்டா இல்லையானே? அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம்.
அவருடைய அந்த நாயை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு கையெடுத்து அந்த நாய் கழுத்து மேல போட்டு இவர் புகை இழுத்துட்டு அந்த நாயை பார்த்தாரு. நாய் வாயில இருந்து புகையை வெளியில விட்டுச்சு. அலண்டு போயிட்டேன்.
நாங்க டெல்டா பகுதியில் ஒரு புள்ளி விவரமே கொடுத்தோம். திமுக 31 மாசத்துல என்ன பண்ணிருக்கு, மோடி ஐயா 9 வருஷத்துல என்ன பண்ணிருக்காங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, உண்மையான டெல்டாக்கார யாரு? மக்களே சொன்னாங்க, உண்மையான டெல்டாக்கார மோடி தான்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில ஜெயி போட்டாலும் இன்னைக்கு இந்தியன் ரெக்கார்டு வந்து CR Patil இருக்கு. குஜராத்தினுடைய பிஜேபி தலைவர் தான் கின்னஸ் ரெக்கார்ட்ல அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சவரா இருக்கார். அந்த ரெக்கார்டை மோடி ஐயா தமிழ்நாட்டு மக்களுடைய அன்போடு பிரேக் பண்ணுவார். 39 சீட்ல எங்க மோடி நின்னாலும் CR Patil குஜராத்ல செய்த சாதனையை மோடி ஐயா உடைப்பார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாரா இருக்காங்க. ஆனா மோடிஜி போட்டி போடுவாரா எனக்கு தெரியாது. மக்கள் தயாரா இருக்காங்க, கட்சி நம்ம தயாரா இருப்போம் இல்லையாங்கண்ணே?
யார் சொன்னா, எந்த கேன சொல்றான் சார் நான் கெட்ட வார்த்தை பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு? சும்மா வந்து பேசணும்னு சொல்லி லூஸ் தனமா பேசக்கூடாது. ஆதாரம் இருந்தால் மட்டுமே I will be ஆன்சரிங்கிறேன். இந்த மாதிரி பேசுனீங்கன்னா அப்புறம் நான் வந்து I will be கோத்தகமான்னு கேட்பேன். அதை நீங்க வந்து if you point that as கெட்ட வார்த்தை அப்படின்னீங்கன்னா அதுக்கும் வந்து நான் ஊசு திட்டுவேன்.
அண்ணா 19th எங்களுக்கு அஃபீஷியலா எதுவும் தெரியாதுங்க அண்ணா, அஃபீஷியலா தெரியாதுங்க அண்ணா. ஆனா உங்களுக்கு தெரியும், மோடி அவர்கள் இதுவரை எல்லா கேலோ இந்தியா போட்டிக்கும் போயிருக்காங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். பத்திரிகை நண்பர்கள் நீங்களா சீனியர் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது இல்ல. இதுவரை எல்லா கேலோ இந்தியா போட்டிக்கும் மோடி போயிருக்காரு. ஆனா மோடி அவர்கள் 19ஆம் தேதி வருவதை பற்றி அதிகாரப்பூர்வமான கருத்து எங்ககிட்ட இல்ல. வந்தோடனே நாங்க சொல்றோம். டீ சாப்பிட்டு போங்க.
சொல்லி நிறுத்துக்கலண்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார எதுக்குடா வரீங்களா? டேய் டேய், என் மூளை கிடப்பல, என் முட்டாப்பல, என் மகடா மகடா மகடா, டேய் ஒன்னாலடா போடா, அப்படி போடா.
ஐயோ நான் வரேன், என்ன விட்டுடுங்க.
போ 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 போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. ஆலமரம் அரச மரத்தை கட்டா ஒண்ணே வர்றதில்ல, உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு. போடா போடா, வீடு போடா. போய் சோத்த பொங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போ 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 போடா. ஆறு வீடு காலா போச்சுன்னா யார்ட்டையும் சொல்லி கேவலப்படாரா? ஏன்ட்ட சொல்லு, போ போடா.